இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான முறையில் பலாப்பழத்தை வச்சு தட்டு கொழுக்கட்டை வச்சுருக்காங்க. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, அந்த மாதிரி நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழைப்பழமும் பலாப்பழமும் வச்சு வாழை இலையில கொழுக்கட்டை வைக்க போகிறாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
தட்டு கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். பெரிய பழம்னா ஒரு பழம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கொழுக்கட்டை எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பூரணம் எடுத்துக்கோங்க. நான் சின்ன வாழைப்பழம் மட்டும் ரெண்டு பழம் எடுத்திருக்கேன். பலாப்பழத்தில் வந்து பாயசம் பண்ணலாம், கொழுக்கட்டை வைக்கலாம், நிறைய டி டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாங்க. உள்ளே இருக்கிற நம்ம விதையை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய வேணும் வேண்டாம், ஒரு பத்து சொலை இருந்தால் போதும், நம்ம கொழுக்கட்டை வச்சிடலாம். வாழைப்பழம் சேர்க்காம நீங்கள் மாம்பழம் போடலாம், எந்த ஃப்ரூட்ஸ்னாலும் போட்டு பண்ணலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். என் ஃப்ரெண்டு தான் சொன்னாங்க இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க ரொம்ப நல்லாயிருக்கும்னு. இப்போ விதையை பூரா எடுத்தாச்சு. சின்ன சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு கொல கொலன்னு ஆயிரும். அதனால் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. வாழைப்பழத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு வந்து சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க. ஒரு பீஸ் சாப்பிட்டாலே போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பழத்தையும் சின்னதாட்டு கட் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதுக்கு பூர்ணம் மாவு பிசைஞ்சிக்கிடலாம். பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. மாவு பிசைஞ்சிக்கிடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துருக்காங்க. இன்னும் கடையில் வாங்கின மாவு தான், இங்கே வீட்டில் அரைச்சி வச்சுருந்தானே அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நம்ம கொதிக்கிற நல்லா கொதிக்க வச்சு ஊற்றணுங்க. வெந்நியை நம்ம இடியாப்பத்துக்கு பிசைவோம் பாருங்க, அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நல்லா சூடாட்டு இருக்கும்போதே நம்ம மூடி வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடணும். அந்த மாவு நல்லா வெந்துடும். கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. அதுக்குள்ளே நம்ம பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா துருவின தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன தேங்காயில் ஒரு பாதி முறி ஆட் பண்ணியிருக்காங்க. நெய்யிலே நல்லா வறுத்துட்டு அப்புறமா வெல்லம் இனிப்புக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. ஃப்ரூட்ஸ் வந்து இனிப்பாக தான் இருக்கும், அதனால் கொஞ்சம் குறைய ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா கட் பண்ணி வச்ச ஃப்ரூட்ஸையும் ஆட் பண்ணிடலாம்.
இப்போ ஃப்ரூட்ஸையும் ஆட் பண்ணியாச்சு. ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும் ஏலக்காய் போட்டிங்கன்னா. இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா வெந்துருச்சு. தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி இடியாப்பத்துக்கு பிசைஞ்ச மாதிரி பிசைஞ்சு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து விடணுங்க. ரெண்டு பிளேட்டில் நம்ம மாவை தட்டி வச்சுட்டு அப்புறமா நம்ம வச்சு அவிக்கணும். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நம்ம வாழை இலையை கட் பண்ணி வச்சு அதுக்கு மேலே மாவை வச்சு நம்ம தட்டி வைக்கணுங்க. சும்மா அப்படியே கையை கொண்டு தட்டி விடுங்க. தட்டியாச்சு. இன்னொரு தட்டுலையும் தட்டிடலாம். ரெண்டு தட்டுலையும் தட்டி எடுத்தாச்சு. இதுக்கு மேலே நம்ம பூரணத்தை வச்சு விடணுங்க. இப்படி கொழுக்கட்டை மாதிரியும் பண்ணி வைக்கலாம். வாழை இலையில சின்னதாட்டு கட் பண்ணி உள்ளுக்க பூரணம் வச்சும் வைக்கலாம். அன்றைக்கி ஒரே கொழுக்கட்டையாக பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே நம்ம தட்டி வச்சுருக்க இன்னொரு கொழுக்கட்டையும் மாவையும் நம்ம வச்சு இலையோடு நம்ம அப்படி வச்சு அவிக்கணுங்க. ஓரத்தில் ரேசாக தட்டி கொடுத்துட்டு நம்ம இட்லி குக்கரில் இந்த மாதிரி ஒரு பிளேட்டை கவுத்தி போட்டு அதுக்கு மேலே நம்ம வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. அடுப்பை ஃபுல் ஸ்பீடில் வச்சுக்கோங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. வெந்திருக்கான்னு இப்படி ஒரு ஸ்டிக்கை வச்சு குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வந்துருச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாங்க. நல்லா வெந்துருச்சு நம்ம எடுத்துக்கலாம். லைட்டாக கொஞ்சம் ஆற விட்டு நம்ம மேலே இருக்க வாழை இலையை எடுத்துட்டு கட் பண்ணி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மணமும் சுவையும் நிறைய இருக்குங்க. முக்கனியும் சேர்ந்த பலாப்பழம் கொழுக்கட்டை ரெடி. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம ஆளுக்கு ஒரு பீஸாக சாப்பிட்டோம்னா போதுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராட்டு பலாப்பழம் வாழைப்பழம் கொழுக்கட்டை ரெடி.
சூப்பராட்டு வாழை இலை பலாப்பழம் கொழுக்கட்டை ரெடிங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். டாட்டா.